இன்று புரட்டாசி சனிக்கிழமை, பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள். அந்நாள்ல நம்ம பெருமாளை வழிபட்டா அவர் எடுத்த 10 அவதாரங்களும் நமக்கு ஆசீர்வாதம் தருவாங்கன்னு நம்புறாங்க. அதனால இனி வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவர் தசாவதாரங்களை கேட்டு மகிழலாம். ஏன் விஷ்ணு பல வடிவங்களில் அவதாரம் எடுக்கிறார்? விஷ்ணுவின் வாக்குறுதிதான் என்ன? இது உங்கள் BeyondTheEpic channel. இங்கு நம் கலாச்சாரமும் நம்பிக்கைகளும் கலந்த கதைகள் உயிர் பெற்று வருகின்றன. உலகம் உருவாகிக்கிட்டு இருந்த நேரத்துல கெட்ட சக்திகள் மெதுவா அதிகரித்தது. உலகின் சமநிலையை குலைக்க ஆரம்பிச்சாங்க. அதை அறிந்த தேவர்கள் எல்லோரும் உலகை காப்பவரான விஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணாங்க. விஷ்ணு அவர்களுக்கு சொன்னார், எப்போது தர்மம் குறைந்து அதர்மம் அதிகரிக்கிறதோ அப்போது நான் பல வடிவங்களில் அவதாரம் எடுத்து உலகை காக்க வருவேன். இதுவே விஷ்ணுவின் வாக்குறுதி. ஒவ்வொரு காலத்திலும் உலகில் நல்லதை பாதுகாக்கவும் கெட்டதை அழிக்கவும் அவர் பிறப்பெடுத்து வருவார். இந்த வாக்குறுதி உண்மையென்று காட்ட விஷ்ணு தன் முதல் சில அவதாரம் எடுத்தார். விஷ்ணுவின் முதல் அவதாரம் மட்ச்யா அவதாரம், மீன் வடிவம். சத்யவர்தன் என்ற மன்னன் ஒரு நதிக்கரையில் யாகம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவர் தண்ணீரை கையில எடுத்து சூரியனுக்கு பூஜை பண்ற நேரத்துல ஒரு சின்ன மீன் அவர் கையில வந்து விழுந்தது. அதை நதியில விட போகும்போது அந்த மீன் பேச ஆரம்பிச்சது. தயவு செய்து என்னை விட்டு விடாதீங்க, பெரிய மீன்கள் என்னை சாப்பிட்டு விடும், நீங்க என்னை காப்பாத்துவீங்களா என்று கருணையோடு கேட்டது. மன்னனுக்கு அந்த மீனை பார்த்ததும் பாவம் வந்துடுச்சு. அவன் அதை ஒரு சிறிய பாத்திரத்துல வீட்டுக்கு கொண்டு போனான். மறுநாள் காலை மீன் அந்த பாத்திரத்தை முழுசா நிரம்பும் அளவுக்கு பெரியதாக வளர்ந்திருந்தது. அதை குளத்தில விட்டாலும் ஏரியில விட்டாலும் அது வேகமாக வளர்ந்தது. அந்த நிமிடம் மன்னனுக்கு புரிந்தது, இது சாதாரணமான மீன் அல்ல, கடவுளின் அவதாரம்தான். அவன் அதை பெருங்கடலில் கொண்டு விட்டான். அப்போ அந்த மீன் திடீர்னு மிகப்பெரிய வடிவம் எடுத்து பிரகாசமாக ஜொலிச்சது. அதுதான் விஷ்ணுவின் மச்ச அவதாரம் என சத்யவர்தன் உணர்ந்தார். அப்பொழுது விஷ்ணு சொன்னார், இன்னும் சில நாள்ல பெரு வெள்ளம் வரும். நீ ஒரு பெரிய படகை கட்டு. விதைகள், விலங்குகள், சப்த ரிஷிகள் எல்லோரையும் அதுல ஏற்றிக்கோ. 7 நாள்ல கருமேகமே வானம் சூழ்ந்து கொள்ளும். இடியுடன் மழை பெய்யும். பெரும் அலைகள் நிலத்தை மூழ்கடிக்கும் என்று கூறி மறைந்தார்.
மன்னன் கடவுள் கூறிய அந்த அனைத்து பொருளையும் சேகரித்து சப்த ரிஷிகளையும் உடன் கொண்டு படகில் ஏறி விஷ்ணுவின் வழிகாட்டுதலுடன் பயணம் செய்தார். அந்த சமயத்துல விஷ்ணு மச்ச அவதாரம் வடிவத்துல பொற்கொம்புடன் வந்து தோன்றினார். வாசுகி பாம்பை படகில் கட்டி மச்சாவின் கொம்பில் இழுத்து சென்றார். பெருங்கடலை கடக்கும் போது விஷ்ணு அனைவருக்கும் தேவ ஞானம் கற்றுக் கொடுத்தார். மழைநீர் எல்லாம் இறுதியாக குறைந்ததும் வாழ்க்கை மறுபடியும் துவங்கியது. சத்யவர்தன் இப்போது மனு என்று அழைக்கப்பட்டார். புதிய யுகத்தின் முதல் மனிதர் அவரே. அவரோடு சேர்ந்திருந்த 7 முனிவர்கள் பூமியில் மீண்டும் உயிரை பரப்பினர். இப்படித்தான் விஷ்ணு மத்ஸ்ய வடிவில் எல்லா உயிர்களையும் காப்பாற்றி உலகை புதிய யுகமான சத்திய யுகம்க்கு கொண்டு சென்றார். மச்ச அவதாரத்தின் நோக்கம்தான் என்ன? ஒரு உருவம் சிறியதாக இருக்கலாம், ஆனால் அதற்கான நோக்கம் ரொம்ப பெரியதாக இருக்கும். கடவுள் உலகத்தை காப்பாற்றணும் என்றால் அவர் எந்த வடிவத்திலையும் வர முடியும். ஒரு சிறிய மீனாக, ஒரு பாம்பாக, ஒரு பிச்சைக்காரராக கூட இருக்கலாம். அவர் உருவம் முக்கியம் இல்லை, அவர் நோக்கம்தான் முக்கியம். அந்த நோக்கத்தால் தான் எதையும் தாண்டி உலகத்தை காப்பாற்றும் சக்தி அவருக்கு கிடைக்கிறது. கூர்ம அவதாரம், ஆமை வடிவம். மற்றொரு யுகத்துல தேவர்கள் தங்கள் சக்தியை இழந்துட்டாங்க. துர்வாச முனிவர் கொடுத்த சாபத்தால் அவர்கள் பலவீனமாக இருந்தார்கள். அவர்கள் சக்தியை திரும்ப பெற அமிர்தம், நித்திய வாழ்வு தரும் தேன் பால்கடலிருந்து எடுக்கணும். விஷ்ணு தேவர்களுக்கு ஒரு அறிவுரை கூறினார். உங்கள் எதிரிகளான அசுரர்களோடு சேர்ந்து பால்கடலை கடையணும். அதை ஏற்றுக்கொண்ட தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல் சென்றனர். அவர்கள் கடைவதற்கு மத்தாக மந்தார மலையையும் கயிறாக வாசுகி பாம்பையும் பயன்படுத்தினார்கள். அசுரர்கள் வாசுகியின் தலையை பிடிச்சாங்க, தேவர்கள் வாலை பிடிச்சாங்க. அவர்கள் இழுத்த போது மந்தாரமலை கடலில் மூழ்கத் தொடங்கிடுச்சு. அப்போ விஷ்ணு பெரும் ஆமை வடிவம் எடுத்து கடலுக்குள் சென்று தன் முதுகில் மலைக்கு துணையாக நின்றார். அதுதான் ஊர்ம அவதாரம். பிறகு கடையும் போது முதலில் ஆலகால விஷம் வெளியே வந்தது. அது உலகையே அழிக்க முயன்றது. பின்னர் பல தெய்வீக பொருட்கள் காமதேனு, லக்ஷ்மி தேவி, சந்திரன் வந்தார்கள். கடைசியில் அமிர்தமும் வெளியே வந்தது. அமிர்தத்துக்காக தேவர்களும் அசுரர்களும் சண்டை போட்டாங்க. அமிர்தம் அசுரர்களிடம் போகாதவாறு காக்க விஷ்ணு அழகான பெண் வடிவமான மோகினி உருவம் எடுத்து அசுரர்களை மயக்கினார்.
அவர் அமிர்தத்தை தேவர்களுக்கே கொடுத்து மறைந்து போனார். அமிர்தம் பெற்ற தேவர்கள் அசுரர்களை வென்றார்கள். கூர்ம அவதாரத்தின் பொருள்தான் என்ன? உலகத்தில் பெரிய இலக்குகளை அடைய தனி ஒருவரால் முடியாது. ஒரே எண்ணம், ஒரே நோக்கம் கொண்ட பலரும் சேர்ந்து உழைக்கும் போதுதான் வெற்றி உருவாகுகிறது. நாம் எவ்வளவு மனதார முயற்சி செய்கிறோமோ அவ்வளவு கடவுள் நம்மோடு நடக்கிறார். நம்முடைய உழைப்பையும் ஒற்றுமையும் கண்டு அவர் தன்னுடைய ஆசீர்வாதங்களையும் வாய்ப்புகளையும் நம்மிடம் பொழிகிறார். ஆகையால் பெரிய கனவுகளை காணவும் அதை அடைய ஒன்றுபட்டு உழைக்கவும் தயங்க வேண்டாம். நம்மை ஆதரிக்கும் கடவுள் நிச்சயம் நம்மோடு இருக்கிறார். இங்கு விஷ்ணு பெருமானின் அவதார கதைகள் வருகின்றன. நீங்களும் எங்களோடு சேர்ந்து அந்த அற்புதங்களை அனுபவிக்கலாம். BeyondTheEpic சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.